வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னா, அம்மாவுக்கு பாத்தியப்பட்ட பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி, அல்லது அம்மாவுடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருந்தாலும் சரி, அம்மாவுடைய சொத்து முழுவதும் மகனுக்கு போய் சேருமா அல்லது மகளுக்கு போய் சேருமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்முடைய சப்ஸ்கிரைபர் தற்போது கேட்டிருக்காங்க. அதற்கான பதிலை தான் இன்றைக்கி இந்த வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்முடைய சேனல் இங்கே இன்னும் SUBSCRIBE பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் SUBSCRIBE பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக நீங்கள் எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் அம்மாவுடைய சொத்து அம்மாவுடைய இறப்புக்கு பிறகோ அல்லது அம்மா உயிரோடு இருக்கும்போது அந்த சொத்து முழுவதும் மகனுக்கு போய் சேருமா அல்லது மகளுக்கு போய் சேருமா அப்படிங்கிறத ஒரு எடுத்துக்காட்டுடன் தற்போது பார்ப்போம். இதை நீங்கள் எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த ஏ என்பவரை அம்மாவாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஏ என்பவருக்கு பூர்வீக வழியில் பாத்தியப்பட்ட சொத்து இருக்கிறது. அதே போல் கணவர் வழியில் அவருக்கு பாத்தியப்பட்ட சொத்து இருக்கிறது. அதே மாதிரி சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்து இருக்கிறது. இந்த மாதிரி மூன்று வகையான சொத்து இந்த அம்மா பெயரில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சொத்து சட்டப்படி அவருடைய மகனுக்கு போய் சேருமா அல்லது மகளுக்கு போய் சேருமா அப்படிங்கிறதான் இன்றைக்கி இந்த வீடியோடைய முக்கியமான தலைப்பாக இருக்கிறது. எக்ஸாம்பிளுக்கு இந்த ஏ என்பவருக்கு பாத்தியப்பட்ட பூர்வீக வழியில் அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 ஏக்கர் சொத்து இருக்குது. இந்த சொத்து தொடர்பான எல்லா ஆவணங்களும் இந்த ஏ என்பவர் பேரில் தான் இருக்கிறது. அது தொடர்பான எல்லா ரிஜிஸ்டர், வருவாய்த்துறை சார்ந்த ஆவணம், அதே மாதிரி பதிவுத்துறை சார்ந்த ஆவணம், இது எல்லாமே ஏ என்பவர் பேரில் ரிஜிஸ்டர் ஆகிறது. இந்த சொத்தில் தற்போது எந்த ஒரு வில்லங்கமும் இல்லாத சொத்தாக இருக்கிறது. அதே மாதிரி இந்த ஏ என்பவருக்கு அம்மா என்று சொல்லக்கூடிய இந்த ஏ என்பவருக்கு அவருடைய கணவர் உயிரோடு இருக்கும்போது சுயமாக சம்பாதித்து தான செட்டில்மெண்ட்டாக கிட்டத்தட்ட 1 ஏக்கர் இடத்த இந்த ஏ என்பவர் பேரில் ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த சொத்து தொடர்பான எல்லா ஆவணங்களும் தற்போது இந்த ஏ என்பவர் பேரில் தான் ரிஜிஸ்டர் ஆகிறது. இந்த சொத்துலையும் எந்த ஒரு வில்லங்கமும் இல்லாத சொத்தாக இருக்கிறது. அதே போல் இந்த ஏ என்பவர் சுயமாக சம்பாதித்து கிட்டத்தட்ட ஒரு 2 ஏக்கர் சொத்தை இவர் பேர்லேயே வாங்கியிருக்காரு. இந்த சொத்து தொடர்பான எல்லா ஆவணங்களும் இந்த ஏ என்பவர் பேரில் தான் ரிஜிஸ்டர் ஆகிருக்கிறது. அதே மாதிரி இந்த சொத்தில் எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத சொத்தாக இருக்கிறது. சட்டப்படி இந்த ஏ என்பவருக்கு யாரெல்லாம் தற்போது வாரிசாக இருக்கிறாங்க அப்படின்னா, ஏ என்பவருடைய கணவர் முதல் வாரிசாக வர்றாங்க. அடுத்து இந்த ஏ என்பவருடைய மகன் இரண்டாவது வாரிசாக வர்றாங்க. அடுத்து இந்த ஏ என்பவருடைய மகள் மூணாவது வாரிசாக வர்றாங்க. இந்த மாதிரி ஏ என்பவருடைய சொத்துக்கு சட்டப்படி தற்போது வாரிசுகள் 3 பேர் இருக்காங்க. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால இந்த ஏ என்பவருடைய கணவர் இறந்து போயிடறாரு. இவர் இறக்கிறதுக்கு முன்னாடியே இவர் வாங்கின சொத்தை இந்த அவருடைய மனைவி பேரில் தான செட்டில்மெண்ட்டாக கிட்டத்தட்ட 1 ஏக்கர் இடத்த எழுதி கொடுத்துட்டு போயிடறாரு. இது ஒரு வகையான சொத்து. அடுத்து இந்த ஏ என்பவர் சுயமாக சம்பாதித்து ஒரு 2 ஏக்கர் இடத்த வந்து வாங்கியிருக்காரு. இப்போது இந்த கணவர் சுயமாக சம்பாதித்து உயிரோடு இருக்கும்போது மனைவி பேருக்கு கொடுத்த தான செட்டில்மெண்ட் பத்திரத்தில் இந்த மகனுக்கும் மகளுக்கும் பங்கு இருக்கா அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. இந்த அம்மா வந்து உயிரோடு இருக்கும்போது இந்த கணவர் மூலியமாக சம்பாதித்து அவருக்கு தான செட்டில்மெண்ட்டுவாக கொடுத்த அந்த சொத்தை வந்து இவர் உயிரோடு இருக்கும்போது இவருடைய விருப்பத்துக்கு ஏற்ப அந்த சொத்தை வந்து மூன்றாவது நபருக்கோ அல்லது வாரிசுகளுக்கோ பிரித்து கொடுப்பதற்கு இவருக்கு வந்து முழு அதிகாரம் இருக்கிறது. இதை வந்து மகனுக்கும் மகளுக்கும் பாதியாக பிரித்து கொடுக்கலாம். அல்லது மூன்றாவது நபர் கோயில் அல்லது இந்த மாதிரி அனாதை இல்லம், இந்த மாதிரி அரசுடைய பொது நோக்கத்துக்காக எதுக்கு வேண்டுமானாலும் இந்த சொத்தை வந்து எழுதி வைப்பதற்கு இவருக்கு வந்து முழு அதிகாரம் இருக்கிறது. ஆனால் இந்த சொத்தை வந்து எந்த ஒரு பரிமாற்றமும் பண்ணாமல் அப்படியே இருக்கிறது. அதே மாதிரி இந்த ஏ என்பவர் வந்து சுயமாக சம்பாதித்து கிட்டத்தட்ட ஒரு 2 ஏக்கர் இடத்த வந்து வாங்கியிருக்காரு. அப்படி வாங்கின இந்த சொத்தையும் இவருடைய விருப்பத்துக்கு ஏற்ப மூன்றாவது நபருக்கோ அல்லது அவருடைய வாரிசுகளுக்கு தனி சரிப்பங்காக கொடுப்பதற்கு முழு அதிகாரம் இருக்கிறது. அல்லது வாரிசுகளில் யாருக்காவது ஒருத்தருக்கு மட்டும் அந்த சொத்தை வந்து முழுவதுமாக எழுதி வைப்பதற்கு அதிகாரம் இருக்கிறது. எக்ஸாம்பிளுக்கு இந்த ஏ என்பவர் சுயமாக சம்பாதித்த அந்த 2 ஏக்கர் சொத்தை வந்து அவருடைய மகளுக்கு தான செட்டில்மெண்ட்டாக எழுதி வைக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் அதில் போயிட்டு மகன் வந்து உரிமை கோர முடியாது. ஆனால் அந்த தாய் உயிரோடு இருக்கும்போது அவருக்கு எழுதி வச்சிட்டார் அப்படின்னா எனக்கு அதில் பங்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்படி இவர் வந்து உரிமை கோர முடியாது. அதே போல் இவருடைய கணவர் சுயமாக சம்பாதித்து உயிரோடு இருக்கும்போது தான செட்டில்மெண்ட்டை எழுதி கொடுத்துட்டாரு, அதை போயிட்டு இந்த மகனுக்கு வந்து முழு சொத்தையும் எழுதி கொடுக்குறாரு அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு எக்ஸாம்பிளுக்கு மகள் போயிட்டு எனக்கு அதில் வந்து உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க முடியாது. எப்போது இரண்டு பேரும் உரிமை கோர முடியும் அப்படின்னு அப்படின்னா, இந்த அம்மா இறந்ததுக்கு பிறகு அம்மா பெயர்லேயே அந்த சொத்து இருந்துச்சு அப்படின்னா இவர்கள் இருவரும் சட்டப்படி சரி பங்காகத்தான் அந்த சொத்தை வந்து பிரித்து எடுத்துக்கொள்ள முடியும். ஆனால் தற்போது இந்த அம்மா பெயரில் தான் இந்த 3 சொத்தும் தற்போது இருக்கிறது. இது வந்து ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். அதே மாதிரி இந்த ஏ என்பவருக்கு பாத்தியப்பட்ட பூர்வீக சொத்தாக இருந்தாலும் கூட அந்த சொத்தை வந்து இந்த ஏ என்பவர் வந்து உயிரோடு இருக்கும்போது அந்த சொத்தை வந்து அவருடைய விருப்பத்துக்கு ஏற்ப அவருடைய வாரிசுக்கோ அல்லது வாரிசு அல்லாத மூன்றாவது நபருக்கு அந்த சொத்தை வந்து பரிமாற்றம் செய்ய இவருக்கு வந்து முழு அதிகாரம் இருக்கிறது. ஒருவேளை இந்த ஏ என்பவர் வந்து அவருடைய மகனுக்கு 20/12/2004க்கு முன்னாடி தான செட்டில்மெண்ட்டோ அல்லது பாகப்பிரிவினை ஏதோ ஒன்று செய்து வைத்துட்டு இந்த தாய் இறந்துருந்தாங்க அப்படின்னா அதில் போயிட்டு மகள் வந்து உரிமை கோர முடியாது. அதே மாதிரி மகளுக்கு அந்த சொத்தை வந்து 20/12/2004க்கு முன்னாடியே ஏதோ ஒரு பார்ட்டிஷனோ அல்லது செட்டில்மெண்ட்டோ கொடுத்துட்டு இந்த தாய் அதுக்கு முன்னாடியே இறந்துருந்தாங்க அப்படின்னா அதில் போயிட்டு இந்த மகன் வந்து உரிமை கோர முடியாது. இதை நீங்கள் சிம்பிளாக புரிஞ்சுக்கோங்க. 20/12/2004க்கு முன்னாடி இந்த சொத்து வந்து பூர்வீக சொத்தை வந்து யாருக்கோ ஒருத்தருக்கு மட்டும் ஒரு பரிமாற்றம் பண்ணிவிட்டு இறந்துருந்தாங்க இந்த தாய் அப்படின்னா அதில் போயிட்டு இவங்க வந்து செட்டில்மெண்ட்டு கோர முடியாது. அதே மாதிரி 21/12/2004க்கு பிறகு இந்த தாய் வந்து இறந்துட்டாங்க, ஏதோ ஒரு காரணத்தினால இறந்துட்டாங்க. அந்த தாய் பேரில் இருக்கக்கூடிய சொத்தை வந்து மகனோ மகளோ ஒருத்தர் மட்டும் அவர் பேருக்கு அந்த சொத்தை வந்து மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னா சட்டப்படி அது வந்து செல்லாது. இந்து வாரிசு உரிமை சட்டம் பெண்களுக்கும் சம உரிமை இருக்குது அப்படிங்கிறத வந்து 9/9/2005 ஆண்டு நமது மாண்புமிகு உச்சநீதிமன்றம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதன்படி அந்த சொத்து வந்து 21/12/2004க்கு பிறகு ஒருத்தர் மட்டும் அவர் பேரில் வந்து அந்த சொத்தை வந்து பரிமாற்றம் செய்திருந்தார் அப்படின்னா அந்த சொத்துக்கு சட்டப்படியான வாரிசுகள் யார் யார் இருக்காங்களோ அது ஆணாக இருக்கலாம் அல்லது பெண்ணாக இருக்கலாம், இருவருக்கும் சமமாகத்தான் அந்த சொத்தை வந்து பிரித்து எடுத்துக்கொள்ள முடியும். இது வந்து இந்து வாரிசு உரிமை சட்டம் சொல்லுகிறது. அதன் கீழே பெண்களுக்கும் சம உரிமை அப்படிங்கிற ஒரு சட்டத்தின் கீழே இதை வந்து நம்ம பூர்வீக சொத்தை வந்து இந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கிற முடியும். அதே மாதிரி கணவர் உயிரோடு இருக்கும்போது அவருடைய அம்மாவுக்கு தான செட்டில்மெண்ட்டாக ஒரு ஏக்கரை வந்து கொடுத்துட்டாரு. அந்த சொத்தை வந்து இந்த தாய் வந்து எதுவுமே பண்ணி வைக்காமல் இறந்துட்டார் அப்படின்னா அவங்களுடைய இறப்பு வந்து 20/12/2004க்கு முன்னாடி எதுவுமே பண்ணாமல் இறந்தாலும் சரி, அல்லது 21/12/2004க்கு பிறகு எதுவுமே பண்ணாமல் இறந்தாலும் சரி, இந்த சொத்தில் சரிப்பங்கு மகனுக்கும் மகளுக்கும் சரிப்பங்காகத்தான் இந்த சொத்தை வந்து பிரித்து எடுத்துக்கிற முடியும். அதே போல் இந்த சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தை வந்து எந்த ஒரு பரிமாற்றம் செய்யாமல் இந்த தாய் தற்போது இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த சொத்திலையும் மகனுக்கும் மகளுக்கும் சரி பங்காகத்தான் பிரித்து எடுத்துக்கிற முடியும். அதாவது தாய் உயிரோடு இருக்கும்போது 20/12/2004க்கு முன்னாடி அந்த சொத்தை வந்து பார்ட்டிஷனோ அல்லது செட்டில்மெண்ட்டோ ஒருத்தருக்கு மட்டும் கொடுத்துருந்து வேறு ஒரு நபருக்கு கொடுக்காமல் இருந்தால் அதில் போயிட்டு உரிமை கோர முடியாது. அதே சொத்து 21/12/2004க்கு பிறகு அந்த தாய் இறந்திருந்து அந்த சொத்தை இந்த வாரிசுகளில் ஒருத்தர் மட்டும் அந்த சொத்தை வந்து அபகரித்திருந்தார் அப்படின்னா அது சட்டப்படி செல்லாது. யாரெல்லாம் வாரிசாக வர்றாங்களோ அவர்கள் எல்லோரும் சரி பங்காகத்தான் எடுத்துக்கொள்ள முடியும். இதைத்தான் நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து தெளிவாக கேட்டிருக்காரு. அம்மாவுடைய சொத்து வந்து மகனுக்கு போய் சேருமா மகளுக்கு போய் சேருமா அப்படிங்கிறத வந்து கேட்டிருக்காரு. இதை நீங்கள் எல்லோரும் எளிதாக புரிந்துக்குங்க. 20/12/2004க்கு முன்னாடி தாய் அந்த சொத்தை வந்து வேறு யாருக்காவது பரிமாற்றம் செய்து வைத்திருந்து பிறகு இறந்துருந்தாங்க அப்படின்னா அதில் உரிமை கோர முடியாது. அந்த தாய் எதுவுமே செய்து வைக்காமல் 21/12/2004க்கு பிறகு இறந்திருந்தார் அப்படின்னா அந்த சொத்தில் எல்லாருக்கும் சரி பங்காகத்தான் எடுத்துக்கிற முடியும். அது தாயுடைய சுய சம்பாத்திய சொத்தாக இருந்தாலும் சரி அல்லது பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி, யாரெல்லாம் வாரிசாக வராங்களோ அது ஆணுக்கு என்ன சம உரிமை இருக்கிறதோ அதே போல் அந்த பெண்ணுக்கும் சம உரிமை இருக்கிறது. இதில் வந்து இந்த வருஷம்தான் முக்கியம், அதை பார்த்துக்குங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம பார்த்த இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி, அல்லது நான் சொன்ன தகவல்களில் ஏதாவது தவறுகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் என்னுடைய யூடியூப் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.